செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்கள் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி வட்டம், கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கத்திலிருந்து வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்களில் ஒன்பதாயிரத்தி பன்னிரெண்டு ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் நூற்றி முப்பது நாட்களுக்கு முதல் போக விவசாய பாசனத்திற்காக தண்ணீரை மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்கள் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் முன்னிலையில் திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கே எம் சரயு அவர்கள் தெரிவித்ததாவது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி வட்டம், கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கத்திலிருந்து வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்களில் முதல் போக பாசனத்திற்காக விவசாய பெருமக்களின் கோரிக்கையை ஏற்று ஒன்பதாயிரத்தி பன்னிரெண்டு ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நூற்றி முப்பது நாட்கள் தண்ணீர் திறக்கப்படும். கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கத்தில் தற்பொழுது உள்ள நீர் அளவினை கொண்டும் நீர் வரத்தினை எதிர்நோக்கியும் கிருஷ்ணகிரி அணையிலிருந்து வலதுபுற கால்வாய் மூலமாக வினாடிக்கு எழுபத்தைந்து கன அடி வீதமும் இடதுபுற கால்வாய் மூலமாக வினாடிக்கு எழுபத்தாறு கன அடி வீதமும் என மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஒரு கன அடி வீதம் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இதன் மூலம் கிருஷ்ணகிரி வட்டத்தில் உள்ள பெரியமுத்தூர், சுண்டேகுப்பம், திம்மாபுரம், சௌடனஹள்ளி, தளிஹள்ளி, கால்வேஹள்ளி, குண்டலப்பட்டி, மிட்டஹள்ளி, எர்ரஹள்ளி, பொன்னேஸ்வர மடம், காவேரிப்பட்டினம், பாலேகுளி, மாரிசெட்டிஹள்ளி, நாகஜனஹள்ளி, ஜனபரஹள்ளி, ஜெகதாப் மற்றும் பையூர் ஆகிய பதினாறு ஊராட்சிகளில் உள்ள ஒன்பதாயிரத்தி பனிரெண்டு ஏக்கர் நஞ்சை நிலங்கள் பாசன வசதி பெறும். கிருஷ்ணகிரி அணையின் நிலவரம் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அணையின் தற்போது கொள்ளளவு பதிமூணாயிரத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ நா ஒன்பது கன அடியிலிருந்து நாற்பத்தொம்போது புள்ளி பத்து அடியின் அணையின் நீர்வரத்து முந்நூற்றி முப்பத்தி மூணு கன அடியாகும். ஊற்று கால்வாய்களில் பனிரெண்டு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. எனவே விவசாய பெருமக்கள் விவசாயத்திற்கு நீரினை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூலை பெற வேண்டும். மேலும் நீர் பங்கீட்டு பணிகளில் நீர்வள ஆதாரத்துறையினருக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கே எம் சரயு அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை செயற்பொறியாளர் செந்தில்குமார், வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் பச்சையப்பன், உதவி பொறியாளர் சையத் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட விவசாய பெருமக்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.